கண்ணி வைக்கும் மானே அத்தியாயம் முப்பத்தி ஒன்று. அசோக் காரினை ஓட்ட அருகில் அமிர்தன் அமர்ந்திருந்தான். பின் சீட்டில் விக்ரம் அமர்ந்திருக்க ஆர்னி விக்ரம் தோளில் சாய்ந்தபடி கால்களை நீட்டி படுத்திருந்தாள். ஆர்னியின் கால் பகுதியில் பார்வதி அமர்ந்திருந்தார். வேறு காரில் மற்ற அனைவரும் வந்து கொண்டிருந்தனர். மருத்துவமனைக்கு ஏற்கனவே தகவல் தெரிவிக்கப்பட்டிருந்ததால் அவர்கள் தயார் நிலையில் இருந்தனர். ஹாஸ்பிட்டல் வாசலில் கார் வந்து நின்றதும் அமிர்தன் அசோக் முன்னே இறங்க பின்னால் இருந்து பார்வதி இறங்கி ஆர்னி இறங்குவதற்கு உதவி செய்தார். பிறகு ஆர்னியை பரிசோதித்த மருத்துவர் பிரசவ வலிதான், இன்னும் குழந்தை பிறக்க நேரமாகும் என்று கூறிவிட்டு செவிலியர் ஒருவரை துணைக்கு இருக்க சொல்லிவிட்டு சென்றார். ஆர்னி விக்ரமும் அருகில் இருக்க வேண்டும் என கூறி அவனின் கையை விடாமல் பற்றி கொண்டாள். கணவர் வேண்டுமானால் இருக்கலாம், மற்றவர்களை உள்ளே அனுமதிக்க முடியாது என செவிலியர் கராராக கூற, குழந்தை பிறக்கும் பொழுது சென்று விடட்டும், அதுவரை இங்கே இருக்கட்டும் என்று ஆர்னி வற்புறுத்த அவருக்கும் சரி என்பதை தவிர வேறு வழியில்லாமல் போனது. அமிர்தன் வெளியில் கைகளுக்கு முட்டு கொடுத்து அதில் தலையை வைத்தபடி அமர்ந்திருந்தான். இந்த நிலையிலும் ஆர்னி யார் செய்ய சொன்னது என்ற உண்மையை சொல்லவில்லை. மாட்டிக்கொண்ட விக்ரமிடமிருந்து உண்மையை வர வைக்கலாம் என்றாள். விக்ரமை காப்பாற்றுவதற்காக எந்த எல்லைக்கும் செல்வாள் என்பதை நிரூபிக்கும் வகையில் திவியை பகடைக்காயாக பயன்படுத்திவிட்டாள். இதுவே ஆர்னிக்கு பிரசவ வலி வராமல் இருந்திருந்தால் நிலைமை வேறு மாதிரியாக ஆகியிருக்கும். விக்ரமும் ஆர்னியும் என்ன சொல்லி மாட்டியிருந்தாலும், ஏன் மீனாட்சி எவ்வளவு கெஞ்சியிருந்தாலும் மனம் இறங்கி இருக்க மாட்டான். ஆர்னி ஒவ்வொரு முறை வலியில் துடிக்கும் பொழுது அவனும் தானே உள்ளுக்குள் துடித்தான். இரண்டு மனதாக நின்று கொண்டிருக்கும் பொழுதுதான் பார்வதி அம்மாள் கூறிய வார்த்தை அவனை அசைத்தது. ஆனால் ஆர்னி தங்களை காத்து கொள்வதில் எப்படி இருக்கிறாள்? எங்கே விக்ரம் வெளியில் நின்றாள், எங்கே அவனை பிடித்து கொள்வார்களோ என்று தன்னிடம் இருக்க செய்துவிட்டாள். ஏன் இவள் அருகில் இருந்தால் விக்ரமை பிடிக்கவே முடியாதா? ஆனால் அமிர்தன் இனிமேல் எதையும் கேட்கப் போவதில்லை. குழந்தை பிறந்தவுடன் அவள் என்ன முடிவு வேண்டுமானாலும் எடுக்கட்டும். விக்ரமை பற்றி நினைக்கிறாள். கொலை செய்ய சொன்னவனை காட்டிக் கொடுக்க கூடாது என நினைக்கிறாள். தன்மேல் எந்த விதமான உணர்வும் இல்லை. அவன்தான் பைத்தியக்காரத்தனமாக அவளை காதலித்துக் கொண்டிருக்கிறான். ஆர்னி வலியில் கத்தும் ஒவ்வொரு சமயமும் பயத்தில் இவனது இதயம் பலமாக துடிக்கிறது. அதை வெளிக்காட்டாமல் நிற்பதே பெரிய பாடாக இருக்கின்றது. அவளுக்கு விக்ரமை காப்பாற்ற வேண்டும், கொலை செய்ய சொன்னவனை காட்டிக் கொடுக்க கூடாது, அவ்வளவுதானே வேண்டும். இனி எதையும் வற்புறுத்தி தெரிந்து கொள்ள விரும்பவில்லை. எந்த காரியத்தை எடுத்தாலும் அதை வெற்றிகரமாக முடித்துதான் பழக்கம். முதல் முறை எடுத்த முயற்சியை கைவிடுகிறான். தான் விரும்பிய ஆர்னிக்காக எல்லாவற்றையும் யோசித்து ஒரு முடிவுக்கு வந்தான். முகத்தை தேய்த்து தன்னை சமன்படுத்தி கொண்டு எழுந்தான். ஆர்னி இருக்கும் பிரசவம் பார்க்கும் அறைக்கு வெளியில் நின்ற பொழுது உள்ளே ஆர்னி அம்மா என கத்தி கொண்டிருந்தாள். எழுந்திருச்சு கொஞ்சம் நடமா, பிரசவம் ஈஸியா இருக்கும் என்று செவிலியர் கூறுவது நன்றாகவே கேட்டது. அசோக் வந்து அண்ணா என்றபடி நின்றான். சொல்லு அசோக். பக்கத்து ஹோட்டலில் ரூம் புக் பண்ணி எல்லாரையும் தங்க வைக்கிறேன். தாராவும் திவியும் இங்கேயே இருக்கிறேன்னு சொல்லிட்டாங்க. வேணி இங்கதான் இருக்காங்க. குழந்தை பிறந்த பிறகு எல்லோரையும் வர சொல்றேன் என்றான். சரி, எல்லாரையும் நீயே கவனித்துக்கொள் என்ற அமிர்தனின் குரல் உள்ளே இருக்கும் ஆர்னிக்கு நன்றாகவே கேட்டது. ஓடி சென்று அவனை அணைத்து கொண்டு சாரி சாரி என்று மன்னிப்பு கேட்க மனம் துடிக்கிறது. ஆனால் சூழ்நிலை தடுக்கிறதே. அமிர்தனிடம் மன்னிப்பு கேட்கும் தகுதி கூட தனக்கில்லை என்பது அவளுக்கு நன்றாகவே தெரியும். நேரம் சென்று கொண்டிருக்க ஆர்னி அறையிலிருந்து செவிலியர் மருத்துவரை அழைக்க சென்றார். மேலும் செவிலியர்கள் உள்ளே செல்ல விக்ரம் வெளியே வந்து விட்டான். ஆர்னியின் கத்தல் மட்டுமே கேட்டது. வெளியில் வந்த விக்ரமிற்கு கைகள் வெளிப்படையாகவே நடுங்கியது. மருத்துவர் உள்ளே சென்றதும் அமிர்தன், அசோக், திவி, தாரா மற்றும் வேணி சாற்றியிருக்கும் அறையின் முன் நின்றிருந்தனர். விக்ரம் கண்களை மூடி கைகளை கோர்த்து ஏதோ வேண்டிக் கொண்டிருந்தான். கண்களிலிருந்து விடாமல் கண்ணீர் வந்து கொண்டிருந்தது. திவி விக்ரமை பார்த்தாள். அவளது காதல்தான் பெஞ்சை பற்றி கூறும் பொழுது கொஞ்சம் நஞ்சம் உயிரோடு இருந்ததும் புதைக்கப்பட்டு விட்டது. மனம் இறுகி கிடந்தது. அறையினுள் இப்போது ஏதோ பேச்சு குரல் கேட்டது. என்னவென்று சரியாக புரியவில்லை. சிறிது நேரத்தில் அவசரமாக வெளியே வந்த செவிலியர், இந்த பேஷண்டோட ஹஸ்பண்ட் மிஸ்டர் அமிர்தன் யாரு என்று கேட்க, நான் தான் என்று அமிர்தன் முன் வந்தான். சீக்கிரம் உள்ள வாங்க, உங்க ஒய்ஃப் சரியாக ஒத்துழைப்பு தர மாட்டேங்கிறாங்க, டாக்டர் உங்களை கூப்பிடுறாங்க என்று கூற அமிர்தன் அவசரமாக அவர் பின்னாலேயே உள்ளே சென்றான். மருத்துவ உபகரணங்கள் எல்லாம் சுற்றியிருக்க அமிர்தனுக்கு கைக்கு கிளவுஸ் கொடுக்கப்பட்டு அதை போட சொல்லி அவசரப்படுத்தினார். அமிர்தனது உடைக்கு மேல் மருத்துவர்கள் ஆபரேஷனின் போது அணியும் உடை போட்டு பின்னால் முடிச்சிட்டனர். ஆர்னியை பார்த்தவன் உள்ளுக்குள் நடுநடுங்கி போனான். கண்களை இறுகி மூடி உதட்டை கடித்து வலியை பொறுத்து கொள்ள முயன்று கொண்டிருந்தாள். என்ன செய்வது என்று தெரியாமல் திகைத்து நின்று கொண்டிருந்தவனை மருத்துவர், சார் இங்க வாங்க என்று அழைக்க சற்று நகர்ந்து நின்று அவனுக்கு இடம் கொடுத்த மருத்துவர், இன்னும் கொஞ்ச நேரத்தில் குழந்தை பிறக்கும், வெளியில் வரும் பொழுது என் கையோடு உங்க கையையும் பக்கத்தில் வைத்துக் கொள்ளுங்கள் என்றவர். ஆர்னி புஷ் பண்ணு, புஷ் புஷ் என சுற்றி நின்றிருந்தவர்கள் கூற ஆர்னி தன் பலம் முழுவதையும் பயன்படுத்துவது நன்றாகவே தெரிந்தது. எதிர்பாரா நொடியில் குழந்தை தாயின் மணி வயிற்றிலிருந்து வெளியே வர மருத்துவர் சொன்னது அவர் கையோடு சேர்த்து வைத்திருந்ததால் முதலில் தனது குழந்தையை கையில் வாங்கினான். இரத்தமும் சதையுமான அவனது குழந்தை அவனது கையில். குழந்தை கையில் வாங்கிய பொழுது அமிர்தனின் கண்கள் கலங்கி உடல் முழுவதும் சிலிர்த்தது. குழந்தை பிறந்ததும் செவிலியர் குழந்தையை கையில் வாங்கி முதலுதவி சிகிச்சையை செய்ய மெல்லியதாக அழுத குழந்தை வீலென கத்தியது. குழந்தையை அழகாக துணியில் சுற்றி எப்படி வைத்து கொள்ள வேண்டும் என்று மூத்த செவிலியர் ஒருவர் சொல்லிக் கொடுத்து கை கிளவுஸை கழற்ற சொல்லி அவர்கள் அணிய கொடுத்த ஆடையை அகற்றிவிட்டு அமிர்தனை குழந்தையுடன் வெளியில் அனுப்பினர். கையில் குழந்தையுடன் வந்த அமிர்தனை கண்டு அனைவரும் சந்தோஷமாக அவனை சுற்றி நின்று கொண்டனர். அமிர்தன் தந்தையாகி விட்டதற்கு அனைவரும் வாழ்த்து கூறினர். அவ்வளவு நேரம் அங்கிருந்த இறுக்கமான சூழ்நிலை மாறி அங்கே முழுவதும் சந்தோஷம் மட்டுமே குடிக்கொண்டிருந்தது. விக்ரம் சற்று தள்ளி நின்றபடி குழந்தையின் முகம் தெரிகிறதா என எட்டி நின்றும் தள்ளி நின்றும் பார்த்தான். தெரியவில்லை, பார்க்கவில்லை என்றாலும் பரவாயில்லை, குழந்தை நல்லபடியாக பிறந்துவிட்டது, தாயும் பிள்ளையும் நன்றாக இருந்தால் சரி என்று நினைத்தவன் கடவுளுக்கு நன்றி கூறினான். பொழுது நன்றாக புலர ஆர்னியை பிரசவ அறையிலிருந்து சாதாரண அறைக்கு மாற்றினர். விக்ரம் ஆர்னியின் அருகில் இருந்தான். ஆர்னிக்கு மயக்கம் இன்னும் தெளியவில்லை. ஆனால் இதுவரை காணாத ஒரு அசாத்திய அமைதி அவள் முகத்தில் தெரிந்தது. ஏதோ ஒரு நிம்மதி. ஒருவேளை குழந்தையை அமிர்தன் எதிர்பார்த்த மாதிரி முதலில் கையில் ஏந்த வைத்ததற்காக இருக்கலாம். இல்லையென்றால் அவள் நினைத்த மாதிரி குழந்தையை அமிர்தனிடம் ஒப்படைத்துவிட்டு நிம்மதியாக இருக்கலாம். பல மணி நேரங்கள் அவள் மயக்க நிலையிலேயே இருந்தாள். பெரியவர்கள் வந்ததும் குழந்தையை அவர்கள் வசம் கொடுத்துவிட்டு ஆர்னி இருந்த அறைக்கு சென்றான் அமிர்தன். அவள் இன்னும் மயக்கத்திலேயே இருந்தாள். இன்னும் ஆர்னி கண் விழிக்காமல் இருப்பதைக் கண்டு யாரிடம் கேட்பது என்று தெரியாமல் பயந்து கொண்டிருந்த விக்ரம் அமிர்தனை பார்த்தவுடன், நிகா ரொம்ப நேரமா கண்ணு விழிக்காமல் இருக்கா, அவளுக்கு ஒன்றுமில்லையே, நன்றாகத்தானே இருக்கிறாள் என்றான் தயக்கத்தோடு. விக்ரமை திரும்பி பார்த்தவன், ம் ரொம்ப வீக்கா இருப்பதால் மயக்கம் இன்னும் தெளியவில்லை, சரியாகிவிடும், மற்றபடி பயப்படுவதற்கு எதுவுமில்லை என்று அமிர்தன் விக்ரமிற்கு பதிலளித்து கொண்டிருந்தாலும் அவனது கைகள் என்னமோ ஆர்னியின் தலை கன்னம் கடித்ததால் காயம் ஏற்பட்டிருந்த உதடுகள் கைகள் என வருடி கொடுத்தான். இதை பார்த்த விக்ரமிற்கே ஆச்சரியமாக இருந்தது. என்ன மாதிரியான மனிதன் இவன்? ஆர்னி தன்னை காப்பாற்ற சுயநலமாக நடந்து கொண்ட போதும் அவளிடம் அன்பை வெளிப்படுத்துகிறானே என்று அமிர்தனையே பார்த்து கொண்டிருந்தான். மேலும் நேரம் செல்ல ஆர்னிக்கு விழிப்பு வந்தது. கண்ணை விழித்து பார்க்க எதிரில் விக்ரம் கவலையாக இவளை பார்த்தபடி அமர்ந்திருந்தான். ஆதி என்று தீனமாக அழைக்க தலை நிமிர்ந்து பார்த்தவன் அவசரமாக அவள் முன் வந்தான். என்ன நிகா, இப்ப எப்படி இருக்கு என்றான் கவலையாக. நன்றாக இருப்பதாக கண்ணை மூடி திறந்தவள் குழந்தை என்றாள். குழந்தை நன்றாக இருக்கு, பாட்டி கையில் வைத்திருக்காங்க, குழந்தையை தூக்கிட்டு வர சொல்லி அமிர்தனிடம் கேட்கவா என்றான் ஆர்வமாக. வேண்டாம் என மறுப்பாக தலையசைத்தவள் என்ன குழந்தை பிறந்தது என்பதை மட்டும் கேட்டாள். தெரியவில்லை நிகா, எல்லோரும் பேபி பேபின்னு தான் பேசிக்கிட்டாங்க, என்ன குழந்தை என்று தெரியவில்லை என்றான் விக்ரம் கண்கள் கலங்க.
நீ பார்த்தாயா குழந்தையை என்றாள். இல்லை என்று மறுப்பாக தலையசைத்தவன் பிறகு தலையை குனிந்து கொண்டு பார்க்கணும் என்று கேட்க ஆசையாக இருந்துச்சு, கேட்க எனக்கு என்ன தகுதி இருக்கென்று கேட்கவில்லை என்றான். எனக்கும் தான், அதனால் தான் வேண்டாம் என்று சொன்னேன் என்று கூறி கண்களை மூடிக்கொண்டாள். அவசரமாக எழுந்தவன், நீ குழந்தைக்கு அம்மாடா, நீ பார்க்கலாம், புரியுதா? எதையாவது நினைத்து மனதை போட்டு குழப்பிக் கொள்ளாதே நிகா என்றான். இல்லையாதி, ஒரு குழந்தையை பெற்றுக்கொள்வதால் மட்டும் தாயாகிவிட முடியாது, அதுவும் நான் என்று ஏதோ சொல்ல வர புருஷோத்தமன் மற்றும் பார்வதி தம்பதியர் உள்ளே வந்தனர். எப்படி இருக்கா ஆர்னி, ஏதாவது குடித்தாயா என்றார் பார்வதி. இல்லை, இப்போதுதான் கண் விழித்தாள் என்றான் விக்ரம். மேற்கொண்டு என்ன பேசுவது என்று தெரியாமல் அங்கு சங்கடமான அமைதி நிலவியது. நாங்க போய் ஆர்னிக்கு ஏதாவது குடிக்க கொண்டு வருகிறோம் என்று பார்வதி வெளியில் செல்ல பின்னால் செல்வது போல் சென்றுவிட்டு புருஷோத்தமன் திரும்ப ஆர்னியை பார்க்க வந்தார். ஆர்னியும் விக்ரமும் என்ன என்பது போல் புரியாமல் புருஷோத்தமனை பார்க்க, என்ன மன்னிச்சிடுமா என்றார் ஆர்னியின் கையை பிடித்து கொண்டு அழுதபடி. விக்ரம் அவசரமாக ரூம் கதவை தாளிட்டவன், சார் எழுந்திருங்க, இது பேசக்கூடிய நேரம் இல்ல என்றான் பதட்டமாக. இல்ல தம்பி, என்னால் தானே எல்லாம். நான் மட்டும் அமிர்தனை கொல்ல நினைக்கவில்லை என்றால் இந்த பொண்ணும் நீயும் இவ்வளவு கஷ்டப்பட வேண்டியிருக்காது. என் பெண் பெரிய இடத்தில் வாழப்போகிறான்னு நினைத்த எனக்கு சொத்தில் பங்கு போட இன்னொரு வாரிசும் வரப்போகுதுன்னு தெரிந்த உடனே என்னால் தாங்க முடியல. எல்லாமே என்னோட பொண்ணுக்கு தான் கிடைக்கணும்னு பேராசை, அதனாலதான் உங்களை ஏற்பாடு பண்ணினேன். ஆனால் அமிர்தன் குடிக்க வேண்டியதை தவறுதலாக ஆர்னி குடித்துவிட்டு ஹாஸ்பிட்டல் கொண்டு போகும்போது பட்ட மரண அவஸ்தையை பார்த்த பொழுது நீ எல்லாம் ஒரு மனுஷனானு என்னை நானே கேள்வி கேட்டுக்கிட்டேன். அத்தோடு அமிர்தனோடு பழகிய பிறகு இந்த பிள்ளையவா கொல்ல நினைத்தோம்னு குற்ற உணர்ச்சி அதிகமாகிடுச்சு. செய்த தப்பை சரி செய்யதான் எதுவும் செய்ய வேண்டாம்னு சொன்னேன். ஆனால் சூழ்நிலை இப்படி மாறும் என்று நினைக்கவில்லை என்றார். நாங்களும் நினைக்கவில்லை சார் என்று பெருமூச்சு விட்டவள், நீங்க கொடுத்த பணத்தை உங்கள் பெண் பேரிலும் மருமகன் பேரிலும் அவங்க தொழில் பங்குகளில் போட்டிருக்கேன். சந்தேகம் வரக்கூடாதென்று மற்றவர்கள் பெயரிலும் பிரித்து போட்டிருக்கிறேன் என்றாள். ஏமா, நான் தான் அந்த பணத்தை திரும்பி கேட்கவில்லையே என்றார் எம்எல்ஏ. இல்ல சார், தப்பான முடிவெடுத்து அதை செய்ய சொன்னீங்க. பிறகு அது தப்புன்னு தெரிஞ்சு விலகிட்டீங்க. அப்போ அதை செய்ய சொன்னதற்கான பணத்தை திரும்பி வாங்கி கொண்டால்தான் நாம் தப்பென்று உணர்ந்து அந்த தப்பிலிருந்து முழுதாக விலகிவிட்டோம் என்று மன நிம்மதி உங்களுக்கும் கிடைக்கும். நாங்களும் அந்த தவறை செய்யவில்லை என்ற மன நிம்மதி எங்களுக்கும் கிடைக்கும் என்றாள். ஆனால் நீங்கள் பட்ட கஷ்டம் சம்மந்தி சொன்ன போதுதான் உன்னையும் ஏற்கனவே விசாரித்த போது அடித்தார்கள் என்று தெரியும். விக்ரமை அடித்ததை பார்த்த பொழுது என் உயிரை என்னிடமில்லை, தெரியாமல் செய்துவிட்டேன் என்று ஒரு வார்த்தையில் சொல்லி தப்பித்து விடலாம். ஆனால் ஏற்பட்ட விளைவுகளை மாற்றிவிட முடியுமா? அதுதானே விக்ரம் விஷயத்தில் நடந்தது.
எப்படியெல்லாம் அடித்தார்கள். ஆனால் நீங்க கடைசி வரைக்கும் ஏன் இரண்டு பேருமே காட்டி கொடுக்கவில்லை? என்னை காண்பித்து கொடுத்து விட்டால் நீங்க தப்பித்திருக்கலாமே என்றார். நீங்க சொன்ன மாதிரி தான் சார் விளைவுகள், அதை பற்றி யோசித்தீர்களா? உங்களை காட்டி கொடுத்து விட்டோம், பிறகு உங்க பெண் அந்த வீட்டில் வாழ முடியுமா? யோசித்து பாருங்கள். எந்த தவறும் செய்யாத அவர்கள் ஏன் தண்டனை அனுபவிக்க வேண்டும்? அப்படியே உண்மையை சொன்னால் மட்டும் எங்களுக்கு நல்ல பெயர் கிடைத்துவிடப் போகிறதா? எந்த மாற்றமும் நிகழப்போவதில்லை. அதே பெயரோடு இருந்துவிட்டு போகிறோம் என்றவளுக்கு மேற்கொண்டு பேச முடியாமல் இருமல் வந்தது. போதும் ஆர்னி, இதற்கு மேல் எதுவும் பேச வேண்டாம். யார் எப்போது வருவார்கள் என்று தெரியாது. இந்த விஷயத்தை இத்தோடு மறந்து விடுங்கள். இனிமேல் உங்களுக்கும் எங்களுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என்று கூறி கதவை திறந்து வைத்து வெளியே போக சொன்னான். ஆனால் இவர்கள் பேசியது அனைத்தையும் திறந்திருந்த ஜன்னல் வழியாக ஒரு உருவம் பார்த்து விட்டது, கேட்டும் விட்டது என்பதை யாரும் அறியவில்லை. புருஷோத்தமன் வெளியே வந்ததும் அந்த உருவம் அங்கிருந்து நகர்ந்து விட்டது. புருஷோத்தமன் அறையிலிருந்து வெளியே வர பார்வதி கையில் பிளாஸ்குடன் வந்து கொண்டிருந்தார். எங்க போனீங்க? அந்த பொண்ணுக்கு எதுவும் யாரும் தருகிற மாதிரி தெரியவில்லை. பிள்ளைப்பட்ட பச்சை உடம்பு, அதான் நானே போய் ஹார்லிக்ஸ் வாங்கிட்டு வந்தேன் என்றவர், நீங்களும் குடிக்கிறீங்களா என்றார். வேண்டாமா, நீ கொண்டு போய் கொடு என்று விட்டு அனைவருடனும் சென்று அமர்ந்து கொண்டார். சிறிது நேரம் கழித்து அசோக்கும் அமிர்தனும் குழந்தைக்கு தேவையான ஆடைகளை வாங்கி கொண்டு அப்போதுதான் மருத்துவமனை நுழைந்தனர். அமிர்தன் வந்தபொழுது செவிலியர் பாட்டியை திட்டிக் கொண்டிருந்தார். என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? குழந்தைக்கு தாய்ப்பால் தான் கொடுக்கணும், புட்டிப்பால் கொடுத்துட்டு இருக்கீங்க. டாக்டர் பார்த்தால் திட்டுவாங்க. குழந்தையை கொண்டு போய் அம்மாவிடம் கொடுத்து பால் கொடுக்க சொல்லுங்க என்றார். அவ கொடுத்தால் அதற்கு பேர் பால் இல்லை விஷம் என்று முணுமுணுத்தவர் அமிர்தனிடம், இந்த அமர் குழந்தைக்கு பால் கொடுக்க சொல்லு என்று குழந்தையை அவன் கையில் கொடுத்தார். அமர் குழந்தையை வாங்க கையை நீட்ட, வேண்டாம், நீ கொண்டு போய் காண்பித்தால் அப்பாவியாக முகத்தை வைத்துக்கொண்டு உன்னை மயக்கிடுவா என்று கூறி குழந்தையை அவனிடம் கொடுக்காமல் தானே எடுத்து சென்றார். உஃப் என்று தலையை கோதி கொண்டவன் சற்று பொறுத்து அவர் பின்னால் சென்றான். ஆர்னி பிரசவத்தின் போது பட்ட கஷ்டத்தை கண்ணால் பார்த்தவனாயிற்றே. அவள் கண் விழித்தாளா என்று வேறு தெரியவில்லை. அமிர்தன் சென்றபோது ஆர்னியிடம் பாட்டி வாக்குவாதம் செய்து கொண்டிருந்தார். நான் அவன் கையில் குழந்தையை கொடுக்க மாட்டேன் என்றார் விக்ரமை சுட்டிக்காட்டி. ஏன் கொடுக்க மாட்டீங்க? விக்ரம் கையில் குழந்தையை கொடுத்தால்தான் நான் பார்ப்பேன் என்றாள் பிடிவாதமாக. பார்க்கவில்லை என்றால் போ, எனக்கென்ன? வயசுல மூத்தவள், கணவன், பிள்ளைகள், பேரன், பேத்தின்னு நிறைவான வாழ்க்கையை வாழ்ந்த என் கையால் கொடுத்தால் குழந்தையை வாங்க மாட்ட. ஆனால் அனாதை, திருட்டுத்தனம், கொலை செய்ய துணிந்த இவன் கையால் குழந்தையை கொடுத்தால் வாங்குவ. நீயும் கொலைகாரிதானே, உனக்கு அவன் நல்லவனாகத்தான் தெரிவான் என்றார் விஷ வார்த்தைகளால்.
ஆமாம், எனக்கு அவன் நல்லவன்தான். நான் சின்ன வயசுல பசி கழுத போது அவனுக்கு பசித்திருந்தாலும் அதை மறைத்து கொண்டு எனக்கு சாப்பிட கொடுத்தவன். சின்ன வயசுலேயே உறவே இல்லாத போதும் பசியை விட மனுஷன் முக்கியம்னு நினைத்தவன். உங்கள் பிள்ளை வேறு பெண்ணை நம் விருப்பத்திற்கு எதிராக விரும்புகிறான்னு முழுதாக தலைமொழிகிட்டு வாழ்ந்த உங்களை விடவும், தாய் தகப்பனை வேண்டாம் காதலிச்ச பொண்ணுதான் முக்கியம் என்று போன உங்க பிள்ளையை விடவும், இப்படி மனுஷனுங்களோட அருமை தெரியாத உங்க குடும்பத்தை விடவும் நீங்க அனாதன்னு சொல்ற விக்ரம் உயர்ந்தவன் தான். அவன் கையில் குழந்தை கொஞ்ச நேரம் இருந்தால் போதும், மனிதாபிமானம் மனுஷ தன்மையோடு வாழும் என்று பாட்டியை வார்த்தைகளால் விளாசினாள். பாட்டியை மட்டுமல்லாமல் தனது தந்தையையும் பேசியதை கேட்டு அதை கண்டிக்கும் விதமாக ஆனி என்று அவளது பேரை அழுத்தமாக கூப்பிட்டான். அனைவரின் கவனமும் வாசல் புறம் திரும்ப அமிர்தன் அங்கே இறுகிய முகத்துடன் நின்றிருந்தான். பாரமர், என்ன பேசுறான்னு பாரு என்று குரல் தழுதழுக்க கூறியவர் குழந்தையை அமர் கையில் கொடுத்துவிட்டு வருத்தத்துடன் சென்று விட்டார். பாட்டி வெளியில் சென்றவுடன் அங்கே பெருத்த அமைதி நிலவியது. ஆர்னி தலையை நிமிர்த்தாமலேயே படுத்திருக்க விக்ரம் ஓரமாக நின்றிருந்தான். விக்ரம் என அமிர்தன் அழைக்க சார் என்றபடி அருகில் வந்தவன் கையில் குழந்தையை கொடுத்தான் அமிர்தன். கையில் குழந்தையை வாங்கியதும் விக்ரமின் கண்களிலிருந்து விடாமல் கண்ணீர் கொட்டி கொண்டிருந்தது. ஆனால் முகத்தில் அப்படி ஒரு மகிழ்ச்சி. குழந்தையை நெற்றியில் அழுந்த முத்தமிட்டவன் நிகா என்றபடி ஆர்னியிடம் சென்று குழந்தையை காண்பித்தான். குழந்தையை கையில் வாங்கும் பொழுது ஆர்னிக்கு கைகள் நடுங்கியது. எப்படி வைத்து கொள்ள வேண்டும் என்று தெரியவில்லை. பயமா இருக்காதே, எப்படி வைத்து கொள்ள வேண்டும் என்றாள் அழுகையோடு. கையை நீட்டு என்றதும் கையை நீட்ட வாகாக குழந்தையை வைத்தவன் குழந்தையை அணைத்தவாறு வைத்துக்கொள் என்று கூறி ஒரு தாய் தன் பிள்ளைக்கு எப்படி சொல்லிக் கொடுப்பாளோ அப்படி சொல்லிக் கொடுத்து கொண்டிருந்தான் ஆதி. பின்பு குழந்தையை ஆடையை நீக்கி பார்த்தவள், ஆண் குழந்தை ஆதி என்றாள். ஒரு தாயாக இவர்களது செயலையே பார்வையாளராக இருந்து பார்த்து கொண்டிருந்தான் அமிர்தன். அவர்கள் ஆண் குழந்தை என்று பேசும் பொழுதுதான் அதுவரை என்ன குழந்தை பிறந்திருக்கின்றது என்று கூட தெரியாமல் இருந்திருக்கிறாள் என்று புரிந்தது. ஆர்னியை பார்த்தபடியே நின்றிருந்தவனை எதேச்சையாக கவனித்த விக்ரம் அவர்களுக்கு சற்று தனிமை கொடுக்கும் விதமாக இதோ வருகிறேன் நிகா என்று விட்டு பதிலை எதிர்பாராமல் அங்கிருந்து வெளியே வந்துவிட்டான். குழந்தையை பார்த்து கொண்டிருந்தவள் விக்ரம் சென்றதை கவனிக்கவில்லை. குழந்தையின் தலை முதல் பாதம் வரை ஒவ்வொரு உறுப்பாக ஒரு விரலால் வருடி பார்த்தாள். மென்மையான பூக்குவியல் தன் அரவணைப்பில் இருப்பதைக் கண்டு ஒரு தாயாக பெருமையாக இருந்தது. யார் மாதிரி இருக்காதி என்று குழந்தையின் அழகை கண்டபடியே தலை நிமிராமல் கேள்வி எழுப்ப எந்த பதிலும் வரவில்லை. சொல்லு ஆதி என்று மீண்டும் தலையை உயர்த்தி கேள்வி எழுப்ப ஆதி அங்கு இல்லை. அமிர்தன் மட்டுமே நின்றிருந்தான். அமிர்தனை கண்டதும் தலையை கவிழ்த்து கொண்டாள். என்ன பேசுவது என்று ஆர்னிக்கு தெரியவில்லை. சாதாரண கணவன் மனைவியாக இருந்தால் தன் மனைவியின் அருகில் அமர்ந்து முத்தமிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டியாடா என்று கேட்கும் சூழ்நிலையாக இருந்திருக்கும். ஆனால் நிலைமை இங்கு வேறாயிற்றே. ஆர்னியின் அருகிலுள்ள சேரில் வந்து அமிர்தன் அமர அவன் எதுவும் பேசுவதற்கு முன்பே, குழந்தை எப்பொழுது பசி தாங்க மாட்டான், அதனால் சின்னதா சினுங்கும் போதே பால் கொடுத்துடுங்க. அப்புறம் குளிக்கும் போது சூடான தண்ணீர் வேண்டாம், வெது வெது என்று இருந்தால் போதும். அப்புறம் எப்போதும் அவன் கூடவே இருக்க ட்ரை பண்ணுங்க. உங்க குரல் கேட்டால் உங்க அருகாமையில் இருந்தால் அழமாட்டான், அடம் செய்ய மாட்டான். அப்புறம் என்று யோசித்தவள் நன்றாக பார்த்து கொள்ளுங்கள் என்று விட்டு குழந்தையிடம் மன்னிப்பு கேட்பது போல் கால் பாதங்களில் முத்தமிட்டு விட்டு அமிர்தனிடம் கொடுத்தாள். குழந்தைக்கு சொன்னாய், எனக்கு என்ன சொல்ல போகிறாய் என்று கூக்குரல் இட்ட மனதை அடக்கியபடி அமிர்தன் குழந்தையை கையில் வாங்கி கொண்டான். அமிர்தனுக்கு பதிலளிப்பது போல், நீங்க சொன்ன மாதிரி உங்க குழந்தையை உங்களிடம் ஒப்படைத்து விட்டேன், நான் சொன்னதை செய்துவிட்டேன் என்றாள். தன் கடமை முடிந்து விட்டது என்பது போல். நீங்க எங்களை என்று ஆர்னி சொல்ல வந்ததை காதில் வாங்காமல் குழந்தையை தூக்கி கொண்டு வெளியில் சென்று விட்டான். நார்மல் டெலிவரி என்பதால் நாளை டிஸ்சார்ஜ் செய்து விடுவார்கள் என்று நர்ஸிடம் கேட்டு தெரிந்து கொண்டான் விக்ரம். மருத்துவமனையில் இருந்த இரண்டு நாட்களும் விக்ரம் திவி இருந்த பக்கம் திரும்பவே இல்லை. ஆர்னி இருந்த அறையிலேயே இருந்தான். ஒரு தடவை அறையிலிருந்து சற்று ஆசுவாசமாக வெளியே வந்த விக்ரம் திவி ரிசப்ஷனிலிருந்து வந்து கொண்டிருப்பதைக் கண்டு அவசரமாக அறைக்குள் வந்து கதவை சாற்றி கொண்டான். இதை கவனித்து ஆர்னி என்னவென்று கேட்க, திவி வரா, நேர்ல பார்த்தா காலில் கிடப்பதை கழற்றி கொண்டு அடிப்பாள் என்றவன், ஏன் நிகா அந்த பெண்டவை இன்னும் போட்டு பார்க்கவில்லையோ? பார்த்திருந்தால் விஷயம் தெரிந்திருக்குமே என்றான். இன்னும் பார்க்கவில்லை என்றுதான் நினைக்கிறேன் என்றாள் யோசனையாக. அதுவரை குழந்தைக்கு புட்டிப்பால் மட்டுமே கொடுத்தனர். அமிர்தனும் அதன் பிறகு ஆர்னியை பார்க்க வரவில்லை. டிஸ்சார்ஜ் செய்வதற்காக மருத்துவர் வந்து ஆர்னியும் குழந்தையும் நலமாக இருப்பதாக கூறி மருந்துகளை வழங்கிவிட்டு சென்றனர். அனைவரும் மருத்துவமனையிலிருந்து கிளம்ப கடைசி நேரத்தில் ஆர்னி இன்னும் வரவில்லை என்று பார்க்க வந்த அமிர்தனுக்கு காலியாக இருந்த அறை மட்டுமே வரவேற்றது. நம்ப முடியாத அதிர்ச்சியுடன் எல்லா இடத்திலும் தேடி பார்க்க ஆர்னி எங்கேயும் இல்லை. போய்விட்டாள், நிஜமாகவே போய்விட்டாள். அவன் உயிராக நினைத்த ஆர்னி அவனை விட்டு போய்விட்டாள். எப்படி என்னை விட்டு போக முடிந்தது? அப்போ அவளுக்கு நான் வேணாமா? குழந்தை வேணாமா? எங்களை விட்டுட்டு எப்படிடி போன என்று அமிர்தனின் உள்ளம் கதறிக் கொண்டிருந்தது. ஆர்னி அவனை விட்டு செல்வாள் என்று அவன் நினைக்கவில்லை. ஒன்று, குழந்தை இப்போதுதான் பிறந்துள்ளது, எனவே அவளது உடல்நிலையை வைத்து பயணம் செய்ய முடியாது. இன்னொன்று, அவள் மீது அவன் வைத்திருந்த நம்பிக்கை, நிச்சயமாக போகிறேன் என்று சொன்னாலும் ஆர்னி செல்ல மாட்டாள் என்று அவனது மனம் நம்பியது. ஆனால் அனைத்தையும் பொய்யாக்கிவிட்டு சென்று விட்டாள். அவனது நம்பிக்கையை உடைத்து, அவனது காதலை உடைத்து, கணவன் மனைவி என்ற உறவை உடைத்து, தாய் பிள்ளை என்ற பாசத்தை உடைத்துவிட்டு செல்கிறாள். அப்படிப்பட்டவன் உடைந்துவிட்ட வழியில் துடித்து கொண்டிருக்க அதை கேட்கவோ உணரக்கூடிய இடத்தில் இல்லை. ஆர்னி அமிர்தனை விட்டு வெகு தொலைவு சென்றிருந்தாள்.